ஒரு நாள் நான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து வெளியே சென்று கொண்டிருக்கிறேன். யாரோ மலம் கழித்திருக்கிறார்கள், அங்கே தெரியவில்லை, கொஞ்சம் இருட்டு, கால் செருப்போடு அழிந்து விட்டது. அத ஒரு அசிங்கமான மன உணர்வு, வெறுப்புணர்ச்சி உண்மையிலேயே ஏற்பட்டது. அடுத்த நிமிடமே ஏன் இந்த வெறுப்புணர்ச்சி என்று கொஞ்ச நேரம் அந்த காலை நன்றாக புல்லிலே துடைத்து விட்டு அதிலிருந்து அந்த வெறுப்புணர்ச்சி, அசிங்க உணர்வு, இதில் இருந்து என்னை மீட்டுக் கொள்வதற்காக அங்கேயே நின்று சிந்திக்கிறேன். ஒரு காட்சி, இந்த மலமே பேசுவது போல, அப்பா ஏன் என்னை பார்த்து இவ்வளவு வெறுப்படைகிறாய்? மனமுள்ள உணவாக இருந்தேன், உன்னை போல ஒருவர் இடத்துல சேர்ந்த போது, வெளிப்பட்ட போது இந்த நிலையோட வந்திருக்கிற. இப்படியே இருந்தாலும் இன்னும் 2-3 நாட்களுக்குள்ளாக நான் தூய்மை அடைந்து விடுவேன். ஆனால் நீ தூய்மை அடைவது எப்போ என்ற அகக்காட்சியாக இருந்தது. அப்பொழுது வெறுப்புணர்ச்சிக்கு என்ன காரணம்? எதுவோ நல்லது கெட்டது, இதுதான் சரி அதுதான் சரி என்று நாம் ஏதோ ஒரு முடிவு வச்சிருக்கோம். அந்த முடிவு தவறான முடிவாக கூட இருக்கலாம். அந்த முடிவில இருந்து ஒப்பு நோக்கி பார்க்கிற போது நல்லதெல்லாம் கூட தீயதாக உணரும். அந்த அளவுல நாம் சிந்தித்து பார்த்தோமே ஆனால் உலகிலே பகை செய்வதற்கு, பகைப்பதற்கு ஆளே இல்லை, பொருளே இல்லை, நிகழ்ச்சிகள் கூட இல்லை.